ஒரு சின்ன பையனுக்கு ஒரு வீரன் கொடுத்த சத்தியத்தை பல பிறவிகள் கழித்து நிறைவேற்றினானா இல்லையா? என்ன சத்தியம் அது? இதுதான் இந்த படத்தை பத்தி அப்படி ஒரு பில்டப்ஸ். அது மாதிரி பில்டப் மாதிரியே பல எதிர்ப்புகளையும் இந்த படம். கங்குவாவா கத்துவாவா அப்படிங்கிற மாதிரி ஒரே சவுண்டு. சூர்யா ஒரு பக்கம் கொண்டு வா கொண்டு வா கொண்டு வான்னு கத்துறது. Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற kanguva படத்தோட விமர்சனம். kanguva சூர்யா நடிக்க சிறுத்தை சிவா இயக்கத்துல ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தயாரிச்சிருக்கிற படம் தான் இந்த kanguva. இந்த படம் வந்து வெளிவர்றதுக்கு முன்னாடி இந்த படத்தை பத்தி அப்படி ஒரு பில்டப்ஸ், அது மாதிரி பில்டப் மாதிரியே பல எதிர்ப்புகளையும் இந்த படம் சந்திச்சு வந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த எதிர்ப்புகள், தடைகள் இவற்றையெல்லாம் தாண்டி ஒரு வழியா இந்த 14/11/2024 வியாழக்கிழமையே ரிலீஸ் ஆயிடுச்சு. நிச்சயமா kanguva வந்து டெக்னிக்கலா ஒரு சிறந்த படம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா கதையம்சம் மற்றும் காட்சிப்படுத்தல்கள்ல நிறையவே படுத்துது இந்த படம் ரசிகர்களை அப்படிங்கிறது தான் உண்மை. அதை நம்ம சொல்லிதான் ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்குவாவா கத்துவாவா அப்படிங்கிற மாதிரி ஒரே சவுண்டு. சூர்யா ஒரு பக்கம் கொண்டு வா கொண்டு வா கொண்டு வான்னு கத்துறது, kanguva கங்குவான்னு அவரு பெரிய அவர் கத்துறது. நான் வந்து என்னதான் காட்டுவாசிகள் ஆதிவாசிகள் கதை ட்ரைப்டு அந்த காலத்துல, அதாவது இந்த படத்தோட கதை வந்து ரெண்டு பீரியடுங்க. அதாவது 1050 to 70, அதே மாதிரி 2024 இந்த காலகட்டத்தில் நடக்கிற கதை. 1000 வருடங்களுக்கு முன்பு, அப்புறம் 1000 வருடங்களுக்கு பின்பு. ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நிலா வெளிச்சத்துல ஒரு தீவு கிராமத்துல கலைராணி அந்த காட்டுவாசி சிறுவர்கள் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு, ஆதிவாசி சிறுவர்கள்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு, மாதிரி யாரு யாருக்கு பிறப்பா யாருக்கு இறப்பா யாருக்காக இருப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாம் வந்து அவங்கவுங்க பிறக்கிறது, யார் யாருக்காக இருக்கிறதுங்கிறது, யாரு எப்போ இறக்குறதுங்கிறது நாம தீர்மானிக்க முடியாது அப்படிம்பாங்க. கட் பண்ணா சிட்டி 2024 கோவா. அதுவும் சிட்டினா சென்னை சிட்டியோ மும்பை சிட்டியோ அதெல்லாம் கிடையாது, கோவா சிட்டி. அங்கே கமிஷனர் நம்ம KS Ravikumar அவர் தான். அவரால் பிடிக்க முடியாத, போலீஸால, கோவா போலீஸால பிடிக்க முடியாத கேஸ்கள் எல்லாம் நம்ம சூர்யாவும் யோகி பாபுவும் சேர்ந்து பிடிப்பாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இஷா பதானி, சாரி ஹீரோயின் இஷா பதானியும் அவருக்கு அவரும் ஒரு பக்கம். இதுல வந்து சூர்யாவுக்கும் இஷா பதானிக்கும் அப்பப்போ ஊடலும் கூடலுமா போயிட்டு இருக்கு. அதில் முதல்ல ரெண்டு பேரும் போலீஸால பிடிக்க முடியாத அக்யூஸ்டுகள்லாம் திரட்டி பிடிக்கிறாங்க சேர்ந்து. அது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குள்ளார ஊடல் ஆயிடுது. ரெண்டு பேரும் வேற வேற குரூப்பு. இவரு பிடிச்சதை கொஞ்ச நேரத்துல இவரை மயக்கி அவங்க அழைச்சிட்டு போய் தான் பேரை தட்டிட்டு போய் சன்மானத்தையும் வாங்கிட்டு போயிடுறாங்க. போலீஸ் வந்து இந்த மாதிரி விஷயத்த வந்து தங்களால முடிக்க முடியாத விஷயத்த சூர்யா கிட்ட கொடுக்குது, இல்லை இஷா பதான் கிட்ட குடிக்குது, பதானி கிட்ட. அவங்க வந்து அதை வந்து பிரிச்சுக்கிறாங்க, பிரிச்சுக்காம அடிச்சுக்கிறாங்க. இப்படி போகுது கதை. இந்த பார்ட்ல இந்த கதையில இந்த பார்ட்டு ஏன் இவ்வளோ இழுவையா ஒரு அரை மணி நேரம் அப்படிங்கிற லெவல்லாம் கூட ஒரு பட்டங்கள். அதுவும் சூர்யாவில் வந்து இந்த அயன், அஞ்சான் இந்த படங்கள்ல இருக்கிற லுக்கில் கொஞ்சம் அதில் வேற ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றம் பண்ணியிருக்கிறாரு. ஒரு இடம் வந்து குறையே சொல்ல முடியாதுங்க எந்த இடத்துலையுமே. ஆனால் அதுக்கப்புறம் இந்த 1050 போர்ஷன் போகிறாங்க பாருங்க. இங்கே வந்து ஆதிவாசியா என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேர் ஒரு லைன்ல சொல்றதுன்னா அந்த கதையை ஒரே வரிதான். ஆனால் வந்து இந்த கதையை ஒரு லைன்னால சுருக்கிட முடியாது, முழுசாக தான் சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல பிறவிகளுக்கு முன்னாடி ஒரு சின்ன பையனுக்கு ஒரு வீரன் கொடுத்த சத்தியத்தை பல பிறவிகள் கழித்து நிறைவேற்றினானா இல்லையா, என்ன சத்தியம் அது? இதுதான் இந்த படத்தோட கதையும் களமும். ஆமா, 1050க்கு போறாங்க. அங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவை வந்து பிடிக்கிறதுக்காக போர்த்துகீசிய கப்பல்கள், ரோமானியர்கள் அவங்க வந்து பல கப்பல்கள்ல வந்து நிற்கிறாங்க. நின்றுட்டு நம்ம ஆட்களை ஒரு இந்தியாவை பிடிக்கணும்னா இந்தியாவுக்குள்ள நேராக கொண்டு வந்து உங்க படையை இறக்க முடியாது இல்லையா? கடல்ல நின்று போர் புரியறதுலாம் அந்த காலத்துல சாத்தியம் கிடையாது. இன்னைக்கு விமானம் தாங்கி கப்பல்கள், அந்த மாதிரி பிரம்மாண்டமான போர்க்கப்பல்கள் எல்லாம் வந்துருச்சு. பல பல விமானங்களை தாங்குற மாதிரிலாம் கப்பல் வந்து அங்கேயே இறங்கி ஏறுற கப்பல்லாம். ஆனால் அந்த காலத்துல அப்படி கிடையாது இல்லையா? பாய்மர படகுகள் தானே கப்பல்கள். அப்போ இந்தியாவுக்கு பக்கத்துல அந்தமான் தீவு மாதிரி ஒரு 5 தீவுகள், அதுல வந்து நெடுங்காடு, வெண்காடு, இந்த மாதிரி ஒரு 5 காடு அப்படின்னா 5 தீவுகள் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு தீவுல நம்ம படையை நிறுத்தி இந்தியாவை அடிச்சு தூக்கணும் அப்படின்னு நினைக்கிறாப்புல அந்த ரோமானிய போர்ச்சுகீசிய தளபதிகள், பேரரசர்கள். அப்போ அதுக்கு என்னடா பண்றது அப்படின்னு பார்த்தா, எல்லா ஊர்லயும் காட்டி கொடுக்க ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஆளு போஸ் வெங்கட் அவர் வந்து நான் பண்றேன் அப்படிங்கிறாரு. காட்டி கொடுக்குறவனுக்கு கை கொடுக்கறதுக்கு இந்த 5 நாட்டுல ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அது நம்ம நட்டி நடராஜ். காட்டி கொடுக்குறாப்புல போஸ் வெங்கட், கை கொடுக்குறாப்புல நட்டி நடராஜ். ஒரு ஒரு அந்த ஒரு ஒரு தீவும் ஒரு ஒரு விஷயத்துல பெரிய லெவல்ல இருக்குது. அதுல குறிப்பா வந்து சூர்யா இருக்கிற ஊர் வந்து போர்க்குணம் நிரம்பிய தீவு. ஆனா இலகிய மனதிற்கு சொந்தக்காரங்க. இப்போ அதை அட்டாக் பண்ணலாம்னு நட்டி நடராஜ் அங்க என் சொந்தம்லாம் இருக்குது, நம்ம வந்து அவங்கள வந்து ஈஸியா கவுத்தரலாம் அப்படின்னு சொல்லி போஸ் வெங்கட்டோட அதுக்கு சன்மானமா பெரிய பெரிய தங்க காசுகளை அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடி அப்படின்றாப்புல அந்த போர்ச்சுகீசியர்கள். உடனே உள்ள போடுறாங்க. உள்ள போய் அவங்க இவங்களை வந்து எடுத்த நம்ப மாட்டான் இல்லையா வெள்ளைக்காரன். அந்த மாதிரி போர்ச்சுகீசியர்கள் என்ன பண்றாங்க, ஒரு 100 கைகளை வெட்டி கொண்டு வாங்க, 100 வீரர்களோட கைகளை வெட்டி கொண்டு வாங்க, அவங்கள நம்புறேன், அப்புறம் அவங்கள்ட்ட அவங்க மூலியமா அந்த தீவை பிடிப்போம், அப்புறம் இந்தியா மேல படையெடுக்கலாம் அப்படின்னா நல்ல ஐடியாவா இருக்குன்ட்டு போறாங்க. 100 பேரை அழைச்சிட்டு வராங்க, 100 கைகளை வெட்டி கொண்டு போய் கொடுக்குறோம். ஆஹா, இருக்கிற மற்ற வீரர்களையும் கொண்டு வந்து போட்டு கொல்றா அப்படின்னா அந்த கொல்றதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறது கதை. சூர்யா தன் தீவை கலந்து பண்ணாரா, இல்ல தீவு மக்கள் எல்லாம் சேர்ந்து சூர்யாவே ஊரை விட்டு விலக்கி வச்சனாரா, ஏன் விளக்கினார் என்னங்கிறதுக்குள்ளார கதை போகுது டீட்டெயிலா. இந்த பக்கம் இங்க இந்த போலீஸ்க்கு கையாளா இருக்கிறார் இல்லையா நம்ம சூர்யா யோகி பாபுவோட சேர்ந்து, அங்க இவங்க பண்ற ஒரு கொலையை வந்து ஒரு சின்ன பையன் பாத்துறோம். அந்த அவனை கொன்றாங்கடா, அவங்க அண்ணன் மும்பையில பெரிய தாதா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு KS Ravikumar, அவனை பிடிச்சிட்டு மட்டும் வாங்கன்ட்டு. நான் எதிர்பாராத ஷூட் அவுட் பண்ணிடுறாப்புல சூர்யா. அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கைக்குள்ளார போட்டுக்கிட்டு இந்த விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறார் சூர்யா. அந்த சிறுவனை தான் தூக்கி சூர்யாவை அவங்க அண்ணன்ட்ட மாட்டி விடணும், அந்த சன்மானம் 15 லட்சத்தையும் தான் வாங்கணும்னு நினைக்கிறாங்க இஷா பதானி, நம்ம கிங்ஸ்லி கூட சேர்ந்து, ரெடின் கிங்ஸ்லி கூட சேர்ந்து. இப்போ யோகி பாபு சூர்யா டீம் ஜெயிச்சுதா, அதாவது சூர்யா யோகி பாபு டீம் ஜெயிச்சுதா, இஷா பதானி இவங்க டீம் ஜெயிச்சுதாங்கிறதுக்குள்ளார அந்த பையன் யாரு, அவனுக்கு ஒரு பிளாஷ்பேக்கு, அவனை ஒரு குரூப் ரஷ்யாவிலேருந்து வந்து தரத்திட்டது, ஏன் தரத்துது என்ன, அவருக்கும் சூர்யாவுக்குமான பந்தம் என்ன, சூர்யா அந்த பையன் மூலியமா தான் கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றினாரா இல்லையா பல பிறவிகளுக்கு முன்னாடி அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடை சொல்ல வேண்டியிருக்குதுங்க இந்த கதை. அந்த வித்தியாசம் விறுவிறுப்புல சில இடங்கள் நமக்கு கொஞ்சம் திராவையா தெரியுது. அதை சொல்லிதான் ஆகணும். சூர்யாவோட உழைப்பை குறை சொல்ல முடியாது, சிறுத்தை சிவாவை கூட பெருசா குறை சொல்ல முடியாது. அது மாதிரி ஞானவேல் ராஜா போட்டிருக்கிற பணம் பாவம் இவ்வளோ காசு படத்துல ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் தெரியுது. ஆனா இந்த படத்தை வந்து 2Dல எடுத்து அதை 3Dயா கன்வெர்ட் பண்ணதுல சில குளறுபடிகள் நமக்கு 3D effect நல்லாவே இருக்கு. சில இதெல்லாம் வந்து மூஞ்சில் அடிக்குது, எங்க இந்த தவறுலாம் நமக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அப்பப்போ வந்து ஸ்கிரீன்ல இருந்து பிச்சுட்டு வந்து 3D கண்ணாடி போட்டு பாக்குறப்ப நம்ம கண்ணில் வந்து கத்தியும் கல்லும் பாயுது. ஆனாலும் அதையும் தாண்டி குறைகள் நமக்கு தெரியுது. அதுதான் அந்த படத்தோட பலவீனம். அது மாதிரி கதை சொன்ன விதத்துல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிறப்பா செஞ்சிருந்தா இந்த Kanguva உண்மையா கங்கு நெருப்பு தான் கங்கு கங்கு பத்த வச்சு அந்த அப்படியே கனன்றுகிட்டே இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இன்னும் பிரமாதமா பத்தி இருந்திருக்கும். அதுல நிறைய மிஸ்டேக்ஸ் ஏனோ தெரியல. இத்தனைக்கும் சிறுத்தை சிவாவை மட்டும் இந்த படத்துல குறை சொல்ல முடியாது. ஏன்னா சூர்யா கதையெல்லாம் தலையிடாம நிச்சயமா இருக்க மாட்டாரு. சூரரை போற்று ஜெய்பீம்லாம் வெற்றி பெற்றதுன்னா அந்த ஞானவேல்லாம் சூர்யாவோட ஆபீஸ்லயே இருந்தவங்க தான் இல்லைங்களா. அதே மாதிரி தான் சூரரை போற்று பெண் இயக்குனரும். ஸோ வந்து ரொம்ப நெருக்கமானவங்க. அதில் சூர்யா கதை பிடிச்சிருந்தாதான் அதெல்லாம் ஜெயிக்க. இந்த கதையிலையும் இருந்து பாரு ரொம்ப நம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கை கொஞ்சம் தடுமாற வச்சிருக்குதுன்னு தான் சொல்லணும். அதே நேரம் இந்த படத்துல நட்டி நடராஜ் ஆகட்டும், போஸ் வெங்கட் ஆகட்டும், கருணாஸ் ஒரு அற்புதமான கேரக்டர். படத்துல வந்து டேர்னிங் பாயிண்டே அந்த குழந்தை அந்த பையன் மாதிரி கருணாஸ் கேரக்டரும் கூட, அந்த ஆதிவாசிகள் கேரக்டர்ல அவர் வந்து அடுத்து அந்த ரெண்டாவது ரவுண்டு 100 கையை வெட்டிட்டு வர்றதுக்கு நட்டி நடராஜும் போஸ் வெங்கட்டும் வர்றப்ப அங்கே ஒரு திருப்பு முன்னே வேற லெவலில் இருந்ததுங்க. அப்புறம் தான் சூர்யாவா வருவார் ஸ்க்ரீன்குள்ளார. இந்த போர்ஷன்ல, அந்த காட்டு போர்ஷன்ல வேற லெவலில் இருக்கும். அது வரைக்கும் பிரமாதமா இருந்தது. அப்புறம் சூர்யா வந்த பிறகு சூர்யா ஒரு பெரிய கட்டை எடுத்துட்டு அடிக்கிறதுலாம் பிரமாதம். இந்த வெண்காடுலேருந்து கருங்காட்டுக்கு பெண்கள் வந்து மெசேஜ் அனுப்புறது, அதே மாதிரி பெண்களுக்கும் போர்க்குணம் உண்டுங்கிறத சொல்லியிருக்கிறது, இதெல்லாம் சிறப்பாக இருந்தது. சில இடங்கள்ல அது காமெடியாகவும் தெரிஞ்சுது. அதை கொஞ்சம் தவிர்த்து இருந்தா இந்த படம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். அது மாதிரி கார்த்தி கேரக்டர் அண்ணனுக்கு சப்போர்ட்டா இருக்க வேண்டியதுதான். நான் வேசி மகன் அப்படின்லாம் ராஜா இறந்த பிறகு அண்ணன் எப்ப சாவான் தின்ன எப்ப காலியாகுங்கிற மாதிரி அவர் உள்ள நுழையிறது அதெல்லாம் ஒரு கொஞ்சம் வந்து அபத்தமா. கார்த்திக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்குது, ஒரு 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 மார்க்கெட் இருக்குது. ஏன் அண்ணனுக்காக அதுல வந்து உள்ள சப்போர்ட் பண்றேன்னு இறங்கி கேமியோ ரோல் பண்றேன்னு சொல்லி கொஞ்சம் தன்னோட பேரை கெடுத்துட்டு இருக்கிறாருன்னு தான் சொல்லுவோம். வேசி மகன் வராது நிச்சயமா. ஒரு ராஜா வந்து வேசியை வச்சிட்டு இருக்க மாட்டாரு, கூத்தியா வச்சிட்டு இருப்பாரு. இப்படிதான் சொல்லணும். வேசினா விபச்சாரம், விபச்சாரின்னு அர்த்தம். கூத்தியாங்கிறது சின்ன வீடுன்னு அர்த்தம். ஒரு ராஜா வந்து அந்த படத்துல பல பேரை வச்சிட்டு இருப்பாரு. ஆனா அவங்க வேசியா இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா வேசி மகன் சொல்றாங்க படத்துல. இது எதுக்கு வேசி மகன்? இந்த படம் என்னதான் யூஏன்னாலும் அந்த குழந்தைகள்லாம் பாக்குறப்ப இது அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை தருங்கிறது என்னுடைய கருத்து. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து இருந்தா இந்த படம் இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். இந்த படத்துல நான் சொன்ன கேரக்டர்கள் இல்லாம இந்த மாதிரி நம்ம பத்திரிகையாளர்கள் ஜூவி குணா, தினகரன், நம்ம கயல் தேவராஜ், அவர் யோகி தேவராஜ்னு கூட சொல்லுவாங்க, யோகியில் தான் அறிமுகம் பண்ணாரு. ரெண்டு பேரும் பிரமாதமான ஒரு கேரக்டர். ஆனா அதெல்லாம் நிறைய ஃபுட்டேஜில் போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ரெண்டு பேருக்குமே டயலாக் இருக்கு. அவனை கண்ணம் தண்டமா வெட்டி காட்டுல போடுங்கன்னு ஜூவி குணா சொல்ற டயலாக் ஆகட்டும். அது மாதிரி தேவராஜ் வந்து ரத்ததாசம் வந்துட்டான், ரத்ததாசம் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி கார்த்திக்கு பில்டப் கொடுக்கறதாகட்டும், அதெல்லாம் பிரமாதமா இருக்குது. ஆனா நிறைய நிறைகள் இருந்தாலும் ஒரு சில குறைகள் அந்த படத்துல வந்து நம்மளை ஒன்றை விடாம பண்ணுது. அதுதான் என்னுடைய பெரிய மைனஸ் அந்த படத்துல நான் வந்து பாக்குறேன். அதை வந்து தவிர்த்து இருந்தா இந்த படம் இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். சூர்யாவுக்கு Kanguva கங்கு மாதிரி ஒரு ஃபயரை அவருடைய மார்க்கெட்ல ஏற்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பாபி தியோல் சொல்ல மாட்டேன், அவர் தான் வில்லன். நட்டினராஜ் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் காலி ஆகிறாரு. பாபி தியோல் தான் உண்மையா அவரோட கேரக்டர்லாம் இன்னும் பயன்படுத்திருக்கலாம்னு தோணுச்சு. திசா பதானியும் அதே மாதிரி பயன்படுத்தி இருந்திருக்கலாம் இன்னும் பெருசா. யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி எல்லாருமே, யோகி பாபுலாம் அவர் காமெடி, என்னடா அவன் பொண்ணுங்களே போத்திட்டு தூங்குறான் போர்வைக்கு போயலாம் அப்படின்னு பாபி தியோலுக்கு கொடுக்குற அந்த பாபி தியோல் அந்த இன்னொரு கேரக்டருக்கு அந்த மும்பை தாதாவோட தம்பி கேரக்டர் கொடுக்குற பில்டப்லாம் பிரமாதமா இருந்தது. என்ன ஒண்ணு, முன்பாதிக்கும் அதாவது முன்பாதியில் அந்த ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் படத்துக்கும் அடுத்து இந்த காட்டுக்குள்ளார காட்டுவாசிகள் 1050க்கும் ஒற்ற விதத்துல சரியா ஒட்டாம இருந்தது. அது மறைந்த படத்தொகுப்பாளர் அவருடைய தப்பா இயக்குனருடைய தப்பாங்கிறதுக்கு இவங்க தான் படக்குழுவினர் தான் சொல்லணும். நிஷாந்த் யூசப் அவர் தான் வந்து எடிட்டர். அவரால் முடிஞ்சதை பண்ணியிருக்கிறாரு. ஆனா அவருடைய ஒரு கையை சூர்யாவும் ஒரு கையை சிறுத்தை சிவாவும் பிடிச்சிட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவரால் சரியா கட் பண்ண முடியல. மிலன் அவருடைய அவரும் மறைஞ்சிட்டாரு. அவரும் வந்து அவருடைய ஆர்ட் டைரக்ஷன் படத்துக்கு பெரிய பலம். அதே மாதிரி இந்த படத்துக்கு வெற்றி பழனிசாமியோட ஒளிப்பதிவு எக்ஸ்ட்ரானரி, சிவாவோட இயக்கம் கூட பெருசா குறை சொல்லல, அதை கோர்த்து வாங்கினதுல கொஞ்சம் இதுவாக தெரியுது. இந்த படத்துக்கு பலம் என்னன்னா தேவிஸ்ரீ பிரசாத்தோட இசை. சூர்யா மற்றும் மொத்த காட்டுவாசிகள் தான் சத்தம் போட்டுட்டு இருக்காங்கன்னா தேவிஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக்கும் காயலாங்கடையில பூந்த மாதிரி, இது அலுமினிய பாத்திர கடையில பூந்த மாதிரி அடிச்சு புடிச்சு உரட்டி இருக்கிறாரு. அது ஆதி நெருப்பே பாடல்கள் தவிர வேற பாடல்கள் அதுவும் வந்து மாடர்னா 1050க்குலாம் மியூசிக் போட்டுருக்கு, நம்மளால ஓட்ட முடியல. அதே நேரம் 1050 1070 அந்த யானை வர்ற கருங்காட்டுல யானைகள் சீன் பிரமாதமா இருந்தது. அதே நேரம் முதலைகள் சீன் வந்து திராவையா இருந்தது, முதலையோட அந்த சிறுவன் போராடுறது, புலி சிங்கம்லாம் வர்றது நல்லா இருந்தது. இப்படி படத்துல நிறைய குறையும் நிறையவா இருக்குது. ஆனா இந்த படத்தை 3D எஃபெக்ட்ல தேட்டர்ல பார்த்தா ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, போய் பாருங்க. K Gnanavel Raja, studio green. இந்த படத்துக்கு பார்ட் 2க்கும் லீடு கொடுத்துருக்குறாங்க. கார்த்தி போர்ஷன் அதுல ஜாஸ்தியா இருக்கும்னு. அந்த பார்ட் 2லயாவது Kanguva நெருப்பு பட்டட்டும் சொல்லி பத்திரிகையாளர் R.S Karthikeyan என்னுடைய பார்வையில் 10க்கு 5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். பார்ட் 2ஆவது என் மதிப்பெண்ணில் 10க்கு 10 வாங்கட்டும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.